அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்து அரங்கம் முழுதும் நிறைந்திருக்கின்ற அத்தனை குழந்தைகளுக்கும் முதலினுடைய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அன்பு ஈனும் ஆதமுடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடார் சிறப்பு என்கின்ற வல்லுனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்கம் என்பது அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ள செய்யும் அந்த உள்ளம் நட்பு எனும் பெருஞ்சிறப்பை உருவாக்கும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் முடியும் மாண்பு துணை முதலமைச்சரோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் மியநாதன் அவர்களே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் அண்ணன் அவர்களே எங்களுடைய முதன்மை செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் ஐஏஎஸ் சார் அவர்களே வருகை தந்திருக்கின்ற சரணவேல்ராஜ் ஐஏஎஸ் சார் அவர்களே நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் உயர்திரு திருமதி பொற்கொடி ஐஏஎஸ் மேடம் அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி அக்கா தமிழரசி ரவிக்குமார் அவர்களே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாங்கோடி அவர்களே நம்முடைய மாநகராட்சியினுடைய மேயர் அண்ணன் முத்துதுரை அவர்களே துணை மேயர் குணசேகன் அவர்களே எங்களுடைய துறையினை சார்ந்திருக்கின்ற இயக்குனர் பெருமக்கள் முனைவர்கள் கண்ணப்பன் சார் அவர்களே நரேஷ் சார் அவர்களே குப்புசாமி சார் அவர்களே மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி சுரபி அவர்களே அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் திரு ரவி சார் அவர்களே இணை இயக்குநர்கள் திரு வைக்குமார் சார் அவர்களே ராமகிருஷ்ணன் சார் அவர்களே மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு பாலதண்டாயபாணி சார் அவர்களே நிகழ்வு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சாராட்சியர் உயர் திரு ஆயுஷ் வெங்கட்வத் ஐஏஎஸ் சார் அவர்களே திட்ட இயக்குனர் அரவிந்த் அவர்களே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் ஐபிஎஸ் அவர்களே முன்னாள் அமைச்சர் அண்ணன் அவர்களே திராவிட இயக்க தமிழர் பேரவனுடைய தலைவர் என்பது அங்கி அண்ணன் சுபவி அண்ணன் அவர்களே திருபவனம் ஊராட்சி ஒன்றியக்களுடைய தலைவர் அண்ணன் தேங்கை மாறன் அவர்களே தலைமை ஆசிரியர்களே ஆசிரியர்களே பெற்றோர்களே மாணவச் சேவர்களே இந்த நல்ல செய்தியை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் உதவினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் குறிப்பாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த நிகழ்ச்சி என்று சொன்னால் முதல் நாளாக தேதிப்படுபவர் யார் என்று சொன்னால் மேடையில் மையப்பகுதியில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்பு துணை முதலமைச்சர் உயர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாகத்தான் இருப்பார் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு சாதனை நாங்கள் படிக்கிறோம் என்று சொல்லும் எல்லாம் எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக எங்களுக்கான ஒரு வலதுகரமாக இருந்து எங்களை இன்றைக்கு இந்த சாதனை பிடிக்கின்ற அளவிற்கு எங்களை உத்வேகப்படுத்தி கொண்டிருக்கின்ற அவர் தான் அவரிடம் கேட்டோம் சைக்கிள் கொடுக்க நீங்க வரீங்க இப்படி வரும்போது அப்படியே குழந்தைகள் தினமும் அதே போன்று சிறந்த பள்ளிக்கான விருது விலங்குகள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வருகிறேன் அதையும் சேர்த்து ஒரு முப்பெரும் விழாவையும் இன்றைக்கு நான் கொண்டாடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கியிருக்கின்ற முதலமைச்சர்களுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் குழந்தைகள் தினம் போது குழந்தைகள் இந்த வயசுங்கிறது யாரையுமே ஜட்ஜ் பண்ணாம அனைவரையும் அலவணிக்கக்கூடிய வயதாக இந்த உலகத்தையே ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய வயது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பருவம் தான் அப்படியே அந்த குழந்தை பருவத்தில் இன்றைக்கு நம்மெல்லாம் குழந்தைகள் தினம் என்னடா நம்ம எல்லாம் சொல்றோம்னு நினைக்காதீங்க வளர்ந்தோம் என்று சொன்னாலும் நாமும் ஒரு விதத்துல குழந்தைகளாகத்தான் இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றோம் என்பதற்காகத்தான் அதை சொல்கின்றேன் ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய இயக்கம் என்று வரும்பொழுது இன்னைக்கு ஒரு துறை சார்னா நம்முடைய மாண்புக அமைச்சர் பெரிய கற்பனை சொன்னாங்க ஒரு அமைச்சர் கொடுக்க வராது ஒரு அமைச்சர் வாங்க வராரு சொன்னார் உண்மைதான் அண்ணன் மையநாதனுடைய டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு சைக்கிள் கொடுக்க வருது எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது கொடுக்கறது வாங்குவதை தாண்டி மேடையில் எங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை வழங்கியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய துணை முதலமைச்சர் நம்முடைய மாண்புகள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு அனைவரும் சேர்ந்து உடைக்கின்றோம் திராவிட இயக்கம் மதிய உணவு தந்தது திராவிட இயக்கம் இன்றைக்கு காலை உணவு தந்து கொண்டிருப்பது திராவிட இயக்கம் இலவசமாக பஸ்ஸில் நம்ம போகிறோம் என்று சொன்னால் அதை தந்தது நம்முடைய திராவிட இயக்கம் இப்படி திராவிட இயக்கம் எதற்காக இதெல்லாம் தருகிறது என்று சொன்னால் நாம படித்து முன்னேற வேண்டும் அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் அவ்வளோதான் ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படியுங்க குழந்தைகள் தினம் என்பது உங்களுக்கு மட்டுமல்ல பெத்தவங்க உங்களுக்குன்னு அந்த குழந்தைகளுக்கு நம்ம இருக்கிறதா சித்தர் நான் ஏதாச்சும் உங்களுடைய பிள்ளைங்க வந்து நான் டாக்டர் ஆக போறேன் நான் வக்கீல் ஆக போறேன் இன்ஜினியர் ஆக போறேன் நான் வெரி குட்ரா அப்படின்னு என்கரேஜ் பண்றீங்களா அதே மாதிரி ஏதாச்சும் பிள்ளை உங்ககிட்ட வந்து நான் ஒரு மிகப்பெரிய நான் வந்து ஸ்போர்ட்ஸ் நான் சாதிக்க போறேன் ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் நான் வர போறேன் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வர போறேன்னு ஒரு பிள்ளை சொன்னிச்சுன்னா வெரி குட்ரா பண்றேன் உனக்கு நான் நிற்கிறேன் அப்பா நான் இருக்கேன் அம்மான்னு தயசி நீங்க சொல்லுங்க எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களை படி படினு சொல்றதை காட்டிலும் பிள்ளைங்களுக்கு என்ன வரதோ என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்களோ அதுல நீங்க அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒரு மிகப்பெரிய கடமை சஜஷன்ஸ பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க வீட்டுல ஒரு டிவி வாங்க போறீங்களா ஒரு டூ வீலர் வாங்க போறீங்களா இல்ல பிள்ளைங்க வேற ஸ்கூல்ல சேர்ந்து ஆசைப்படுதா அந்த பிள்ளைங்களோட சஜஷன் கேளுங்க நான் சொல்றது நீ செய்ய அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இன்னைக்கு பிள்ளைங்களோட நிறைய உரையாடுங்க பிள்ளைங்கள்ட உரையாடாமல் வீட்டில் உட்காந்து மொபைல் ஃபோனையும் டிவியையும் பார்த்து பார்த்து நீங்கள் பொம்மையானனால தான் பிள்ளைங்க பல பிள்ளைங்க பொம்மையோடு உரையாடிட்டு இருக்காங்க நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு தயவுசெய்து அதை உணரக்கூடிய பெற்றோர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம் அது அந்த விதத்தில் இன்றைக்கு எங்களுக்கான இந்த விதி வேண்டிய வருகை தந்திருக்கின்ற மாண்பு துணை முதலமைச்சர்களுக்கும் எங்களுடைய டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மையநாதன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இன்றைக்கு நடத்தி நடத்திக்கொண்டிருக்கின்ற அண்ணன் பெரிய கிருப்பன் அண்ணன் இந்த நேற்றினுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அனுமதியோடு நம்முடைய மாண்புக்கு முதலமைச்சர் நம்முடைய குழந்தைகள் தினத்திற்கென்று ஒரு வாழ்த்து செய்தி இங்கே வழங்கியிருக்கிறார் அதை உங்கள் அனைவரும் முன்பு நான் படிக்க நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் வாழ்த்து செய்தி தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாக விளங்கும் குழந்தைகள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த குழந்தைகள் நாள் வாழ்த்துக்கள் நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காளையற்படி கடும் பகல்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி நூலைப்படி என்று பாவேந்தர் பாரதிதாசனார் அறிவுறுத்தியபடி இனிமையான உங்கள் குழந்தை பருவத்தை நீங்கள் கல்வியில் செலவிட வேண்டும் அனைத்து குழந்தைகள் தரமான கல்வி பெற வேண்டும் என்பதுதான் நமது அரசின் எண்ணம் எவராலும் அழிக்க முடியாத நிரந்தர சொத்து கல்வி மட்டுமே நமது ஐயன் திருவள்ளுவரும் அழிக்க முடியாத சிறந்த செல்வம் கல்வி என்கிறார் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை கற்பதிலிருந்து ஒரு குழந்தை கூட விடுபடக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ள நமது திராவிட மாடல் அரசு குழந்தைகளுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது மிகப்பெரிய சவால்களையும் குழந்தைகள் சந்திக்க ஏதுவாக நமது பள்ளியில் பல்வேறு மேம்பாடுகளை செய்து வருகிறோம் குறிப்பாக கல்வியில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறோம் அனைத்து தொடக்க பள்ளிகளும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் நிறுவப்பட்டுள்ளன நடுநிலை உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வுகள் நிறுவப்பட்டுள்ளன பாடப்பகுதிகள் டிஜிட்டல் பாடங்களாக மாற்றி அமைக்கப்படுகின்றன நம் குழந்தைகள் சோர்வடையாமல் ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் படிக்க வேண்டும் என்றுதான் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம் இதனால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் ஊட்டச்சத்து உணவை உண்டு கற்றலில் ஈடுபடுவதைக் கண்டு கூறிப்படைகிறேன் பல்வேறு போட்டிகள் விளையாட்டுகள் கொண்டாட்டங்கள் கலை திருவிழா ஆற்றல் மன்றம் தொல்லியல் மன்றம் சுற்றுச்சூழல் வானவில் போன்ற மன்றங்கள் கல்வி சுற்றுலாக்கள் தேசிய பசுமைப்படை பாரத சாரணி இயக்கம் செஞ்சிலுவை சங்கம் தேசிய படை மற்றும் நாட்டு நலப் பணி திட்டங்கள் மகிழ்முற்றம் போன்றவை மூலமாக நீங்கள் பயிலவும் வாழ்வியத்திரங்களை பெறவும் திராவிட மாடல் அரசு எண்ணற்ற வாய்ப்புகளை வழங்கி வருகிறது நம் குழந்தைகளின் கல்வி எக்காரணம் கொண்டும் தடைபடக்கூடாது என்பதற்காக அரசு அதிக நிதியினை ஒதுக்கி உட்கட்டமைப்பு வசதிகளை படிப்படியாக மேம்படுத்தி வருகிறது மலைப்பாங்கான பள்ளிகளில் உள்ள குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது பள்ளி கல்வி அனைத்து முன்னெடுப்புகளையும் நமது திராவிட மாடல் அரசு வழங்கி வருகிறது அன்பு குழந்தைகளை உங்களின் கவனம் முழுவதும் படிப்பது மட்டுமின்றி உடல் மனநலனை பராமரிப்பதிலும் இருக்க வேண்டும் இன்றைய உலகில் வேண்டாத பல்வேறு பழக்கங்களும் உங்களை சுற்றிலும் திசை திருப்பி காத்து கிடக்கின்றன அதிக நேரத்தை இணையத்திலும் சமூக உடங்களிலும் செலவிடுவது குழந்தைகளின் பகுத்தறியும் சிந்தனையை சிதைத்து மூளையை மழங்கடித்து ஏதோன்றிலும் ஆழங்கற்பாடாமல் தடுக்கிறது எனவே எதையும் அளவோடு அறிவோடு முறையாக பயன்படுத்த வேண்டும் குழந்தைகளின் உடல்நலனை வலுவானதாக்க உடற்கல்வி உதவும் உள்ளங்க உள்ளரங்க மற்றும் வெளி விளையாட்டுகள் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் தரும் ஒரு தாயின் கரிசனத்தோடு தந்தையின் அக்கறையோடு தமிழ்நாட்டு குழந்தைகள் ஒவ்வொருவரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியினை உறுதி செய்வதற்காக நானும் திராவிட மாடல் அரசும் என்றும் துணை நிற்போம் நாளைய தமிழ்நாடு வலிமையான தமிழ்நாடாக திகழ உழைப்போம் இப்படிக்கு மு ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் நன்றி